உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ, இனி உங்கள் நண்பர்களை கலாய்ப்பதற்கு ஒரு நிமிட இடைவெளி கூட தேவையில்லை. அந்த அளவிற்கு காலை குட் மார்னிங் மெசேஜிலிருந்து இரவு தூங்க விடாமல் கூட கலாய்ப்பதற்கு ஒரு அப்ளிகேஷன் வந்துவிட்டது. இந்த அப்ளிகேஷனில் உள்ள சிறப்பம்சம் என்னவென்றால் காலை குட் மார்னிங் மெசேஜிற்கு இது போன்று அனுப்பி கலாய்க்க முடியும்.
Good morning officer. Good morning sir. Good morning baby.
Good morning.
மேலும் நினைத்த நேரத்தில் கலாய்ப்பதற்கு இது போன்று அனுப்பி கலாய்க்க முடியும்.
யாரா நீ? யாரு? என் தளபதிடா. என்னடா? இனிமே எல்லாம் அப்படித்தான்.
எனக்கு எல்லாமே ஓகே தான்.
இது போல ஒவ்வொரு நேரத்திற்கு தகுந்தாற்போல் கலாய்க்க முடியும்.
போடா பரம்போக்கு.
போடா
போடா முட்டா.
இதே போல ஒவ்வொரு நேரத்திற்கு தகுந்தாற்போல் கலாய்க்க முடியும். இந்த ஸ்பெஷல் அப்ளிகேஷனை பற்றி இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்கலாம். இதுவரைக்கும் Online Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த அப்ளிகேஷன்ல உங்க நண்பர்களை கலாய்ப்பது மட்டுமல்லாமல் உங்களுக்கு தேவையான இடத்திற்கு தகுந்தாற்போல் ஆடியோக்களை வாட்ஸ்அப் மற்றும் பல சோசியல் மீடியாக்களில் ஷேர் செய்ய முடியும். இந்த அப்ளிகேஷனோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டால் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அப்ளிகேஷனை ஓபன் பண்ணலாம். இந்த அப்ளிகேஷனை ஓபன் பண்ண உடனே லாங்குவேஜை செலக்ட் பண்ணணும். தமிழ், இங்கிலீஷ், கன்னடா, மலையாளம், ஹிந்தி, தெலுங்கு. உங்களுக்கு தெரிந்த புரிந்த லாங்குவேஜை டிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. நீங்க இந்த அப்ளிகேஷன்ல இருந்து ஃபைலை சென்ட் பண்றதுக்கு சில பெர்மிஷன்ஸை எனபிள் பண்ணணும். அதற்கு இந்த கிராண்ட் பெர்மிஷனை கிளிக் பண்ணுங்க. சர்வீஸை கிளிக் பண்ணுங்க. ஆஃப்ல இருக்கும், அதை ஆன் பண்ணுங்க. இந்த அப்ளிகேஷனோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். மேல இந்த டவுன் ஆரோவை கிளிக் பண்ணுங்க. இங்க ஆடியோ கிஃப்ட்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆடியோவை பார்க்கலாம். இந்த சர்ச் பாக்ஸ்ல எதை வேண்டுமானாலும் சர்ச் பண்ணலாம். இப்போ டா அப்படின்னு சர்ச் பண்றேன். டானு எந்த பிலிம்ல எந்த டைலாக் இருக்கோ அந்த டைலாக் வந்துவிடும். உதாரணத்துக்கு இந்த ஆடியோவை பிளே பண்ணலாம்.
என்னடா?
அதே போல மற்றொரு ஆடியோவையும் பிளே பண்ணலாம்.
இனிமே எல்லாம் அப்படித்தான்.
எனக்கு எல்லாமே ஓகே தான்.
யாரா நீ? யாரு? என் தளபதிடா.
இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் ஐக்கானை கிளிக் பண்ணி ஷேர் பண்ணிக்கங்க. அதே போல உங்க நண்பர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துகள் தெரிவிக்க இந்த சர்ச் பாக்ஸ்ல பர்த்டேன்னு டைப் பண்ணுங்க, சர்ச் பண்ணுங்க. தமிழ் படங்களில் பர்த்டே பற்றிய அனைத்து ஆடியோக்களும் வந்துவிடும். உதாரணத்துக்கு இந்த ஆடியோவை நான் பிளே பண்றேன்.
ஏய், happy birthday.
Happy birthday.
Happy birthday. Happy birthday மச்சான்.
Happy birthday to you.
Happy Birthday to you. Happy birthday.
அதே போல சர்ச் பாக்ஸ்ல போடான்னு சர்ச் பண்றேன். இப்போ இந்த ஆடியோவை பிளே பண்ணலாம்.
போடா பரம்போக்கு.
போடா
போடா.
இதே போல பல ஆடியோக்களை அனுப்பி உங்க நண்பர்களை கலாய்க்க முடியும். இந்த அப்ளிகேஷன்ல பல ஆப்ஷன் இருக்கு. ட்ரெண்டிங், நியூ, ப்ரௌஸ், லேட்டஸ்ட்னு. இப்போ ப்ரௌஸை கிளிக் பண்ணலாம். இந்த பேஜ்ல பாத்தீங்கன்னா animal, cry, good morning, good night, happy birthday, laugh, love, music, ring tone, சாரின்னு நிறைய ஆப்ஷன் இருக்கு. உங்களுக்கு தேவைப்படுற ஆப்ஷனை கிளிக் பண்ணி அந்த ஆடியோவையும் நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். இதே போல எல்லா ஆடியோக்களும் ஒரே இடத்தில் கிடைக்கும், அதுவும் நீங்கள் எதிர்பார்ப்பது போல். அதே போல இந்த ஆரோக்கியை கிளிக் பண்ணி ஆடியோல இருந்து கிஃப்ட்க்கு சேஞ்ச் பண்ணுங்க. நீங்க எதிர்பார்க்கும் அனைத்து தமிழ் படங்களுடைய கிஃப் இமேஜும் ஒரே இடத்தில் கிடைக்கும். இந்த கிஃப் இமேஜையும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும் முடியும். என்னை பொறுத்தவரை கலாய்ப்பதற்குன்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்கு அப்படின்னா அது இந்த சமோசா அப்ளிகேஷனாகத்தான் இருக்க முடியும்.
எனக்கு எல்லாமே ஓகே தான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பாக்குற இந்த வீடியோக்களை இதுவரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களான Online Tamil. நன்றி.